Agaram organic shop ஒன்றரை வருஷமாக வச்சு நடத்திட்டு இருக்கேன். நான் ஃபஸ்ட்டு வந்து ஷாப் வைக்கும்போது ஒரு அரை கிலோ அரிசியும் கூட வாங்குறதுக்கு யாரும் வரவே இல்லை. சரி, மாலை நேரத்தில் கருப்பு கவுனியில் கஞ்சியாக ஃப்ரீயாகவே கொடுத்தேன். கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு நாள் வந்து அப்படியே அரிசி வாங்குறதுக்கு ஆரம்பித்தாங்க. இப்போ டாக்டரே அனுப்பிச்சி விட்டு, நீங்கள் போய் இலுப்பை பூ சம்பா அரிசி வாங்கி சாப்பிடுங்க, கஞ்சியை எடுத்துக்கிட்டால் முழு பயனும் கிடைக்கும் அப்படிங்கிறக்காக கஞ்சியாக எடுத்துக்க சொல்லுவாங்க வயசானவங்க பெரியவங்களையெல்லாம். குழந்தைங்களுக்கெல்லாம் புட்டு இடியாப்பம் அந்த மாதிரி எல்லாம் கொடுக்கலாம். இதுக்காக நான் லட்டு வெரைட்டியும் பண்ணிகிட்டு இருக்கேன். முடக்கத்தான் லட்டு, முருங்கை இலை லட்டு, வெற்றிலை லட்டு, இந்த லட்டெல்லாம் பண்ணிகிட்டு இருப்போம். ஈவினிங் வந்து குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸாகவும் வாங்கிட்டு போயிடுவாங்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் ஆண்டாள் ஆழ்வார் சுவாமி. கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக ஸ்ருதி ஹெர்பல் லேபரேட்டரிஸ்ன்ற ஒரு நிறுவனத்தை நடத்திட்டு வரேன். இந்த வருஷம் இருபத்தி அஞ்சாவது வருஷம் சில்வர் ஜூப்ளி செலிப்ரேட் பண்ணிகிட்டு இருக்கோம். இதில் தொழில் முனைவோர்களை அறிமுகப்படுத்திகிட்டு இருக்கோம். இன்றைக்கி இப்போது இந்த தளத்தில் நம்ம யாரை அறிமுகப்படுத்துகிறோம்னு பார்த்தீங்கன்னா கல்யாணின்றவங்கள அறிமுகப்படுத்துகிறோம். அவங்க வந்து என்கிட்ட சொன்னது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆர்கானிக் ஷாப் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணோம், அதுக்கப்புறமா ஆர்கானிக் ஃபார்மிங் பண்ணுறோன்னு சொன்னாங்க. அவங்க அவங்கள பற்றி பேச வந்திருக்காங்க, நம்ம கேட்போம்.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்துலேருந்து வந்திருக்கேன். அகரம் ஆர்கானிக் ஷாப் ஒன்றரை வருஷமாக வச்சு நடத்திட்டு இருக்கேன். பாரம்பரிய ரகமான நாற்பது வகையான அரிசிகள் வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து நான் எனக்கு வந்து இது ஆரம்பத்துலேருந்தே கொஞ்சம் இயற்கையில் ரொம்ப விருப்பமாக இருந்தது. இது நம்ம எப்படி மக்களுக்காக கொண்டு போகணும் அப்படிங்கிறக்காக சரி ஷாப் வைக்கலாம் அப்படின்ட்டு ஒரு பத்துக்கு பத்து இடத்துல தான் வச்சுருக்கேன். நான் ஃபஸ்ட்டு வந்து ஷாப் வைக்கும்போது ஒரு அரை கிலோ அரிசியும் கூட வாங்குறதுக்கு யாரும் வரவே இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு மக்கள்கிட்ட வந்து ஒரு விழிப்புணர்வு இல்லாமல் இருந்துச்சு. சரி, இதுக்காக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் சரி மாலை நேரத்தில் கருப்பு கவுனியில் கஞ்சியாக கொடுக்க ஆரம்பித்தேன். ஃப்ரீயாகவே கொடுத்தேன் ஒரு டூ மந்த்ஸு அந்த மாதிரி. கஞ்சி மட்டும் சாப்பிட்டு போயிடுவாங்க, ஆனால் அரிசி வாங்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது அப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே பழகின உடனே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு நாள் வந்து அப்படியே அரிசி வாங்குறதுக்கு ஆரம்பித்தாங்க. நான் வந்து கருப்பு கவுனி, காட்டு யானை, மாப்பிள்ளை சம்பா, புள்ளக்கார், புளியடிச்சான், கொட்டடையான் சம்பா, மணிச்சம்பா, தூயமல்லி அரிசி. தூயமல்லி அரிசி வந்து வாதம், பித்தம், கபம் மூன்றையும் சரிசமம் பண்ணக்கூடிய அரிசி. அந்த அரிசி வந்து டெய்லியுமே நம்ம எடுத்துக்கலாம் மதிய உணவாகவே. அது வந்து கை குத்தலாம் வச்சுருக்கோம், பா அன்பாலிஷ்டாகவும் வச்சுருக்கோம். அது மாதிரி எல்லா அரிசிலையுமே கை குத்தலாம் இருக்குது, அன்பாலிஷ்டு இருக்குது. இப்போ வந்து மக்கள் வந்து நம்மளுக்கு என்ன அரிசி வேணும் அப்படின்னு கேட்டு தெரிஞ்சு அவங்களே க இப்போ ஃபஸ்ட்டு வந்து எனக்கு பாலிஷ் பாலிஷ் பண்ண அரிசியாக கொடுங்கன்னு கேட்டாங்க. இப்போ வேண்டாம், நம்ம வாங்குறதே வாங்குகிறோம், கை குத்தலாவே வாங்கிக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு இப்போ அவங்களா கேட்டு வாங்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ இலுப்பை பூ சம்பா அரிசியெல்லாம் வந்து இப்போ வாதம் ஸ்ட்ரோக் வந்தவங்களுக்காக அதை யூஸ் பண்ணுறது. இப்போ டாக்டரே அனுப்பிச்சி விட்டு நீங்கள் போய் இலுப்பை பூ சம்பா அரிசி வாங்கி சாப்பிடுங்க, ஸ்டோ நாற்பத்தெட்டு நாள் எடுத்துக்கிட்டிங்கன்னா புட்டு இடியாப்பம் அந்த மாதிரி எடுக்கிறத விட கஞ்சியாக எடுத்துக்கிட்டால் முழு பயனும் கிடைக்கும் அப்படிங்கிறக்காக கஞ்சியாக எடுத்துக்க சொல்லுவாங்க வயசானவங்க பெரியவங்களையெல்லாம். குழந்தைங்களுக்கெல்லாம் புட்டு இடியாப்பம் அந்த மாதிரியெல்லாம் கொடுக்கலாம். இதுக்காக நான் என்ன மாதிரி அரிசியெல்லாம் கேட்குறாங்களோ அது அதுக்கு தகுந்த மாதிரி நான் அந்த அரிசியில் வந்து கருப்பு கவுனியில் காட்டு யானம், மாப்பிள்ளை சம்பா, பூங்காரில் எல்லாம் புட்டு மாவாகவும் வச்சுருக்கேன், இடியாப்ப மாவாகவும் வச்சுருக்கேன். இந்த மாதிரி வெரைட்டிலேயே நான் வந்து மாலை நேரம் வந்து டெய்லியும் ஒரு ஒரு அரிசியில் ஒரு ஒரு கஞ்சி போடுவேன், ஒரு சூப்பும் போடுவேன். மாலை நேரம் சிற்றுண்டியாகவும் கொடுத்துட்ருக்குறோம். அது அப்படியே தொடர்ந்து அதில் வந்து ஒரு கஞ்சி மட்டும் ஃப்ரீயாக கொடுத்துருவேன். அப்புறம் மற்றதெல்லாம் பே பண்ணிக்கிடுவாங்க. அது கூட ஒரு ஆவியில் வேக வச்ச உணவு, ஏதாவது கொழுக்கட்டை அந்த மாதிரி உணவு கொடுப்போம். அது அது கூட இடியாப்பம் கொடுப்போம், தேங்காய் பால் அந்த மாதிரி கொடுப்போம். நான் ஒயிட் சுகரெல்லாம் கிடையாது, நாட்டு சர்க்கரை, வெல்லம் அந்த மாதிரி ஆர்கானிக்கில் இருக்கிற பொருள் தான் எல்லாமே யூஸ் பண்ணுவோம். அது இல்லாமல் ஆயில் ஐட்டம் நாங்களே ஆர்கானிக் விவசாயிகிட்ட வா ஃபார்மர்கிட்ட வாங்கி ஆயிலும் நானே பண்ணிகிட்ருக்கேன். அதுதான் நாங்கள் எங்களோட ஷாப்புக்கு யூஸ் பண்ணுறது. அதுதான் முறுக்கு ஐட்டம் ஒரு மூணு வகையான நான்கு வகையான முறுக்கு ஐட்டம் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ முறுக்கு ஐட்டம் நல்லா போயிட்டுருக்குது. அது வந்து சுத்தமான கடலெண்ணெயில் தான் தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். ஒரு டைம் யூஸ் பண்ணால் அந்த எண்ணெய் வந்து யூஸ் பண்ணுறது கிடையாது. இப்போ யார் எங்கள் ஷாப்புக்கு வந்தாலும் இப்போ நீங்கள் பண்ணின பொருளா, நீங்கள் பண்ணினதாக இருந்தால் தான் எங்களுக்கு வேணும் அப்படிங்கிற அளவுக்கு மக்கள் வந்து விழிப்புணர்வுக்கு வந்திருக்கிறாங்க. அது இல்லாமல் மசாலா ஐட்டம் பண்ணிகிட்ருக்கேன். இது கூட லட்டு வெரைட்டியும் பண்ணிகிட்ருக்கேன். முடக்கத்தான் லட்டு, முருங்கை இலை லட்டு, வெற்றிலை லட்டு, இந்த லட்டெல்லாம் டெய்லி ஒரு ஒரு லட்டு பண்ணிகிட்ருப்போம். ஈவினிங் வந்து குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸாகவும் வாங்கிட்டு போயிடுவாங்க. ஸ்கூலுக்கு கொடுக்குறக்கு ஸ்நாக்ஸாக கொடுத்துருவாங்க. சாக்லேட்டு அந்த மாதிரி இதெல்லாம் சுகர், ஒயிட் சுகர் சேர்த்துனது ரொம்ப கெடுதல் அப்படிங்கிறக்காக இதெல்லாமே வாங்கிட்டு போய் இப்போ எல்லாமே நல்லா பழகிட்டாங்க. மக்கள் நல்லா ஆர்வமாக வந்துட்டுருக்காங்க. இது இல்லாமல் நான் மாலை நேரம் வந்து இட்லி தோசை மாவும் ஆட்டி கொடுத்துட்ருக்கோம். இப்போ அது ஒரு யூனிட்டாகவே போடலாம் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். அது வந்து இப்போ நல்லா போயிட்டுருக்கு. இட்லி தோசை மாவு ஒரு நாள் மாப்பிள்ளை சம்பா அரிசியில் ஒரு இட்லி தோசை மாவு, ஒரு நாள் பூங்காரில், ஒரு நாள் தூயமல்லி, ஒரு நாள் வந்து சிறுதானியத்தில், அந்த மாதிரி ஆறு நாள் ஆறு வகையான அரிசி வகையில் இட்லி தோசை மாவு போட்டுட்ருக்குறோம். இங்கே இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இட்லி தோசை மாவு அந்த மாதிரி சேல் பண்ண முடியும். அப்புறம் வெளியில் இருக்கிறவங்களுக்காக என்ன பண்ண முடியும்? அதுக்காக நான் அது வந்து மிக்ஸாகவே பண்ணி வச்சுருக்கேன். கேட்குறவங்களுக்கு அந்த மாதிரி கொடுத்துட்ருக்கோம். என்னோடய டீட்டெயில்ஸ் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் பண்ணுங்கள். வணக்கம்.
கல்யாணி மிக சிறப்பாக பேசினாங்க. அவங்க சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, முதல்ல அரை கிலோ அரிசி கூட விற்காதுன்னு சொன்னாங்க. எல்லாருடைய பிஸ்னஸ்லேயும் அப்படிதான். ஸ்டார்டிங்கில் வந்து சில விஷயங்கள் பண்ணும்போது நிறையா பேர் தொழில் முனைவோர்கள் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, ஒரு விஷயத்தை ஆரம்பித்தா உடனே பெரிய ஆள் ஆகணும்னு சொல்லி நினைக்கிறாங்க. அதுக்கு இங்கே வந்து பேசுகிறவங்கெல்லாம் உதாரணம். அதாவது உதாரணம்னா பெரிய ஆள் ஆகணும்னு நினச்சிட்டு பேசல அவங்க.
அவங்க சொல்கிற ஒவ்வொரு விஷயமும் பார்த்தீங்கன்னா சின்ன லெவலில் ஆரம்பித்து தான் அவங்க வந்து பெருசாயிட்டு வராங்க. ஸோ அதுக்கு ஒரு டைம் ஃப்ரேம் கொடுக்கணும் இல்லைங்களா? அந்த மாதிரி இவங்க டைம் ஃப்ரேம் கொடுத்து பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள் கஞ்சியெல்லாம் பண்ணி கொடுத்தேன்னு சொன்னீங்க.
ம்
அதாவது மாலை நேரத்தில் கஞ்சி பண்ணி எல்லாருக்கும் நான் கொடுத்துட்டு இருந்தேன் அப்படின்னு சொன்னீங்க. அப்போ அதை வாங்கி குடிச்சிட்டு அரிசி வாங்காமல் போகும்போது உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்?
ஃபஸ்ட்டு கொஞ்சம் இருந்துச்சு. சரி, நம்ம இதுக்கு அடுத்த கட்டம் என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும்போது தான் எனக்கு இந்த மாதிரி ஐடியாலாம் வந்துச்சு.
வந்துச்சு, பரவாயில்ல.
ம் இப்போ ஸ்கூலுக்கு எல்லாமே கேட்குறாங்க, லட்டு அந்த மாதிரி இதெல்லாம் கொண்டு வந்து கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க.
அதை வந்து அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது நீங்கள் வந்து அவங்கள டேஸ்ட் பார்க்க வச்சு அதுக்கப்புறமா அதை வந்து ஒரு வியாபாரமாக மாற்றிருக்கீங்க இல்லையா?
ஆமாம், ம் மாற்றி.
மிக்க நன்றி கல்யாணி.
வணக்கம்.